மாமா வாழைப்பூ இருக்குது, அதை வந்து கூட்டு வச்சுடவா?
இல்லடி, சாயந்தரம் snacks வாழைப்பூ வடையாக பண்ணிடேன்டி.
சரிங்கம்மா, வடை பண்ணிடுறேன் பின்ன.
ஆ, வடை பண்ணிடு.
ஓகேம்மா.
வாழைப்பூ வடைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். வாழைப்பூ வந்து ஒரு கப்பு. வாழைப்பூ வந்து பூ கணக்கில் சொல்ல முடியாது, அதனால் நறுக்குனதை வச்சு தான் நம்ம இது பண்ண முடியும். இதை வந்து நான் மோரில் போட்டு வச்சுருவேன். நான் இப்போ நறுக்கு இப்போ மோர்லேருந்து தான் எடுத்து வச்சுருக்கேன். மோரில் போட்டால் கருக்காது. அதுக்கு ஒரு முக்கால் கப்பு வந்து கடலைப்பருப்பு, கால் கப்பு வந்து துவரம்பருப்பு. அது வந்து நல்ல கிறிஸ்ப்னஸ் கொடுக்கறதுக்காக தான் முறுமுறுன்னு வரும், அதுக்காக தான் துவரம்பருப்பு. மூணு பெரிய வெங்காயம், ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ரெண்டே ரெண்டு வரமிளகா போதும். அதேமாரி பச்சை மிளகா ஒரு நாலு, உப்பு தேவைக்கேற்ப, கருவேப்பிலை கொத்தமல்லி. கருவேப்பிலை கொத்தமல்லி பச்சை மிளகாலாம் பொடியாக அரிஞ்சுக்கணும். இஞ்சியெல்லாம் எல்லாம் பொடி பொடியாக அரிஞ்சிட்டு இந்த வாழைப்பூ வடை செய்யும் போது காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கடலப்பருப்பும் துவரம்பருப்பையும் ஊற வச்சுருவேன். இது வாழைப்பூவை வந்து மோரில் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இனி எப்படி வாழைப்பூ வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ வடைக்கு இப்போ நம்ம வந்து அரைக்கிறதுக்கு இந்த பொருள்லாம் என்னென்னு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டு அரைச்சிடலாம். பருப்பு ஊறிடுச்சு. ரெண்டு மிளகாய், தோலோட பூண்டு போட்டுக்கலாம். து பூண்டு மட்டும் கொஞ்சம் கடைசியாக ஒரு சுற்று சுற்றும் போது போட்டுக்கலாம். இந்த சோம்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, சோம்பு, அதை போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ கடலப்பருப்பு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிடலாம். காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு இந்த பருப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பருப்பு எடுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், ரொம்ப ஊற்றி அடிக்கக்கூடாது. அப்படியே பல்ப் மோட்டில் அடித்து அடித்து இது பண்ணிங்கன்னா நல்லா ஒரு ஒரு கடலப்பருப்பு அப்படியே முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். நான் அடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த அளவு அடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த பூண்டை போட்டுடலாம். பூண்டை போட்டு ஒரு அடி, அந்த பூண்டும் சரியாக அடிப்படாது, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் அடிச்சுக்கணும், ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இப்படி இந்த மாதிரி அடிச்சுட்டு இப்போ குறை குறைப்பாக அடிச்சிருக்கோம். இப்போ எல்லா ஜாமானும் போட்டு கலந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை போட்டுடலாம். நல்லா பொடியாக அரிஞ்ச வெங்காயம் இதை போட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா, மல்லி, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் பொடியாக நறுக்குனது அப்படியே அதையும் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு அடுத்து வாழைப்பூ போட்டு பிசைஞ்சிடணும். இதை நல்லா பிசைஞ்சிட்டு அடுத்து வாழைப்பூவும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு வடை சுட வேண்டியதுதான். இதை நல்லா நம்ம பிசைஞ்சுக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த இது கலந்து வச்சுருக்கோம். இப்போ இந்த வாழைப்பூ மோரில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை நல்லா புழிஞ்சிட்டு நல்லா டைட்டாக புழிஞ்சிட்டு நம்ம போட போகிறப்ப தான் இது பண்ணணும். பாருங்கள், எண்ணெய் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். அந்த டைம் தான் இதை போட்டு கலக்கணும், இல்லைன்னா ரொம்ப தண்ணி விட்டு போயிடும். இதில் போட்டு கலந்துடணும். இப்போ கலந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பு புழிஞ்சிட்டு எல்லாத்தையும் போட்டு பெசரிட்டு காமிக்கிறேன். நிறைய பேர் வாழைப்பூ வந்து வே ஒரு அரை வேக்காடு கொடுக்கணும்பாங்க, அதெல்லாம் தேவையில்லை. இது எண்ணெயிலே வெந்துடும். அதனால் இதை ஃபுல்லாக புழிஞ்சிட்டு கலந்துட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் சுட்டுருச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி வச்சுக்கணும். வச்சுட்டு இதை லேசாக தட்டிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியது தான். பாருங்கள், போட்டுட்டு காமிக்கிறேன். இந்த இந்த அளவுக்கு இப்படி போட்டு எண்ணெயில் போட்டுற வேண்டியது தான். இப்படியே போட்டு போட்டு எடுத்தோம்னா நல்லா இதாக இருக்கும். நான் சுட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வரிசையாக ஒரு நாலு போட்டுட்டு வாழைப்பூ வடை அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நான் டேஸ்ட்டுக்காக மூணே மூணு போட்டேன். இல்லை இன்னும் நாலஞ்சு போடலாம். நான் சும்மா டேஸ்ட்டு உப்பெல்லாம் போதுமாங்கிறதுக்காக மூணு போட்டிருக்கேன். அடுத்தடுத்து போடலாம், அப்படியே சேர்த்து போட்டுடலாம். நான் இது வெந்தோடனே எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. இந்த பொறுப்பொறுப்பு அடங்கிருச்சு பாருங்கள். மூணு வடையுமே ரெடி. அடுத்து நான் ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அடுத்த செட்டு போட்டிருக்கேன் நான். கரெக்டாக நல்லா ஒன்று கூட பிரியலை பாருங்கள். உங்களுக்கு அப்படி பிரியிற மாதிரி தோணுது, பிரியுதுன்னா லைட்டாக கடல மாவு போட்டுக்கோங்க. கடல மாவு போட்டிங்கன்னா எல்லாம் ஒரு சேர வந்துடும். அரிசி மாவு போடக்கூடாது. அரிசி மாவு போட்டால் ரொம்ப ஹார்டாகிடும், வடை சாஃப்ட்னஸ் இருக்காது, நல்லா இருக்காது. இது கடல மாவு கடலப்பருப்பு தானே ஊற வச்சுருக்கோம், அதனால் கடல மாவு போட்டால் செட் ஆகிடும் அப்படியே. நல்லா இந்த பொறு பொறுப்பு அடங்கினோன்னே எடுத்துடலாம். எது எது வெந்திருக்கோ அதை பார்த்து பார்த்து நம்ம எடுத்துட வேண்டியது தான். இவ்வளோதாங்க வாழைப்பூ வடை.
வடை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
வாழைப்பூ வந்து நீங்கள் கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிடாது. இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. அதனால் மோஸ்ட்லி வடை போட்டு கொடுத்துருங்க பிள்ளைங்களுக்கெல்லாம். பாருங்கள், வாழைப்பூ வடை முடிஞ்சிருச்சு. இது இந்த வீடியோ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.